Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொச்சை சிந்தாமணி, அதாவது வெள்ளை மொச்சையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி பண்ண போகிறோம். இதை எங்கள் ஏரியாவில், அதாவது தென் மாவட்டங்களில் இதை வந்து சிந்தாமணின்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் இதுக்கு என்ன பேர் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த சிந்தாமணி பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய இடங்கள்ல கடைகள்லையும் சரி ஹோட்டல்லையும் சரி இதை வந்து கடலை மாவு கரைச்சி ஊற்றி ஒரு கிரேவி பதத்துக்கு எடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம கடலை மாவே போடாமல் இதை எப்படி கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இதில் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த மெத்தடில் தான் எங்களோட டீ கடைகளையும் ரொம்ப நாளாக நாங்கள் செஞ்சு கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டீ கடை சிந்தாமணி மொச்சை, அதாவது டீ கடையில் எப்படி மொச்சை நல்லா கிரேவியாக பண்ணுறது எப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ வெள்ளை மொச்சை எடுத்திருக்கோம். வெள்ளை மொச்சை இல்லை நீங்கள் கருப்பு மொச்சை எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்த மொச்சையை நைட்டே ஊற போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் நல்லா தெளிவாக ஊறிடணும். நல்லா ஊறி உப்பி வந்துடணும். அப்படின்னா தான் நமக்கு அவிச்சிட்டு அப்புறம் நம்ம சிந்தாமணி பண்ணும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஊறினதை நல்லா அலசிட்டோம். அலசிட்டு இப்போ நம்ம குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த குக்கரில் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு இந்த மொச்சையிலே உள்ளே சேர்த்துருங்க. தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதாவது நல்லா மொச்சை முங்குற அளவுக்கு தண்ணி வச்சிருங்க. தண்ணி வச்சுட்டு நம்ம மூடி போட்டு இப்போ நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அதாவது எப்படின்னா ரொம்ப குழையாம நல்லா வெந்திருக்கணும், அப்படியே முட்டை கணக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். சரி, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மூணு விசில் வச்சுட்டு நம்ம பக்குவமாக எடுத்திருக்கோம். நல்லா அருமையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இது அப்படியே தண்ணியை பூரா நம்ம வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சிந்தாமணி தாளிக்க போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு கடாயை எடுத்துட்டு ஐம்பது எம்எல் நம்ம கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். நல்லா சூடாகட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு, அது நல்லா பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம வந்து நல்லா பொரிஞ்ச உடனே மூணு வெங்காயத்தை நல்லா அந்த பொடுசா அந்த மாதிரி நீட்டை வாக்கில் கீத்தா வெட்டி வச்சிருக்கேன். இதை நீங்கள் குறுக்கு வாக்கிலே வெட்டி போடலாம், ஒன்றும் தவறு இல்லை. இப்போ போட்டு நல்லா இதை நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அந்த வெங்காயம் லைட்டாக வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாலே போதும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் உருவி உள்ளே சேர்த்துருங்க.
பச்சை மிளகா மூணு மிளகா இப்படி நல்லா ரவுண்டாக கட் பண்ணிட்டு அதையும் உள்ள சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மொச்சை வேக வைக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சிருக்கோம். நம்ம இந்த வெங்காயத்துக்கு இந்த மசாலாவுக்கு தக்கன மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டு நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு ரொம்பவும் வதங்காமல் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கின உடனே அடுத்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலாவுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், காரத்துக்கு நம்ம கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதை நல்லா கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. கறி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போல் கறி மசாலா. சாம்பார் பொடி நம்ம வீட்டில் எப்பவுமே பாக்கெட்டில் வச்சுருக்க சாம்பார் பொடினாலும் சரி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடினாலும் சரி, ஒரே ஒரு டீஸ்பூன் போல் இதில் சேர்த்துக்கோங்க. அந்த நம்ம வந்து சின்ன மணிக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ தேவையான மசாலா இதுதான். இப்போ நம்ம மசாலா இந்த அளவுக்கு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிண்டி கொடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி தண்ணி எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு நூறு எம்எல் தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் வேகட்டும். அந்த மசாலாவும் அந்த வெங்காயமும் அந்த எல்லாமே சேர்ந்து நல்லா அந்த தண்ணியிலே கொஞ்சம் வேகட்டும். இப்போ நமக்கு வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு லைட்டாக அந்த கிரேவி பதத்துக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. வேந்து வந்தோடனே இந்த மாதிரி லேசாக நல்லா சுண்டி வரும். அந்த தண்ணி நல்லா சுண்டி வரும். வெங்காயம் வந்து முழுசாக வதங்கிட வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த மொச்சையோட அந்த பச்சை மிளகா அந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து கடிச்சு சாப்பிடும்போது அந்த சிந்தாமணியோட டேஸ்ட் நமக்கு நல்லா முழுசாக கிடைக்கும். அதனால இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்து இப்படி வந்து அப்படியே இருக்கணும், தெரியணும். வெங்காயம் எடுத்து சாப்பிடும்போது வெங்காயம் இருக்கணும். இப்போ நமக்கு அந்த மசாலா எல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடியாக மொச்சையை அவிச்சு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம் பார்த்துக்கோங்க. இதை வச்சு இந்த இடத்துல நம்ம போட்டுடுறோம். அவ்வளோதான், எல்லாத்தையுமே உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே ரொம்பையும் அழுத்தி கிண்டாமல் அப்படியே பொண்ணும் போல பிரட்டி பிரட்டி விடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா புரட்டி விடுங்க. இப்போ நம்ம சிந்தாமணி வந்து கடலை மாவே சேர்க்க மாட்டோம். கடலை மாவு சேர்க்காம நம்ம சிந்தாமணி நல்லா அந்த மாதிரி குழைவா நல்லா கிரேவியா எடுக்கிறது எப்படின்னா நம்ம tea kadai kitchen இல் இன்னைக்கு நம்ம டீ கடையில் போடக்கூடிய அதே மெத்தடில் போட்டிருக்கோம். கடலை மாவு எதுவும் சேர்க்க வேண்டாம். கடலை மாவு நிறைய இடத்துல சேர்ப்பாங்க, அது கொஞ்சம் அப்படியே ரொம்பயும் திக்காவும் ஒரு மாதிரி மழு மழுன்னு இருக்கும். நம்ம மசாலா போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராக இருக்கும். மொச்சையை போட்டுட்டு அந்த கிரேவிலையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பிரட்டி கொடுங்க, அவ்வளோதான். ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த மொச்சையோட ஒட்டணும், அவ்வளோதான். இப்போ கடைசியாக மல்லி இலை, மல்லி இலை இந்த மாதிரி கொஞ்சமாக வெட்டி வச்சிருக்கோம். வெட்டி வச்சுட்டு நல்லா புதுசாக வெட்டி வச்சிருக்கிறத மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க.
நம்ம டீ கடையில் இந்த மாதிரி அப்படியே ஒரே ஒரு மொச்சை கட்டோம்னா அப்படி போட்டு லேசாக அப்படி பச்சை வெங்காயத்தை மேலே தூவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். அந்த பச்சை வெங்காயம், அந்த பச்சை மிளகா அதோடு சேர்த்து நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பா, மொச்சை பிரியர்கள் நிறைய இருக்காங்க, சிந்தாமணி பிரியர்கள். நம்ம சைடு பூரா சிந்தாமணி சிந்தாமணின்னு சொல்லுவாங்க. காலையில் அப்படி சூடாக ரெடியான உடனே அதுக்குன்னு தயாராக ஆள் இருப்பாங்க. ஏன்னா காலையில் அப்படியே பழைய சோறாக இருக்கட்டும், சுடு சோறாக இருக்கட்டும், ஏச தோசையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நம்ம சிந்தாமணியை வாங்கிட்டு போய் அப்படியே சைட் டிஷ்டாக சைடில் வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.